சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்துக்குது. நிறைய முக்கியமான விஷயம் நிறைய சொல்ல போறேன். முதல்ல சொல்றதுக்குள்ள இதோட இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலூர்லேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். சென்னையில் இருந்து ஆற்காடு பைபாஸ் இறங்கணுன்னாக்கா முதல்ல வந்து Vasanthan co store room, Chitra coffee bar tea கடை, திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நம்மளது எப்படி வந்தாலும் கெட்ட கெட்ட வந்துடுவோம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு எல்லாம் வந்து ஆற்காடே போயிடுறாங்க. அதனால் ராணிப்பேட்டைக்கு போயிடுறாங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நம்மளது இடம் தான். முதல்ல வந்து நிறைய பேர் லாஸ்ட்டாக சொல்கிறதுனால சரியாக தெரியல, அதனால் முதல்ல சொல்லிட்டேன் பாருங்க. சார் இன்றைக்கி இந்த அளவுக்கு என்னை வளர்த்து விட்டீங்க சார். அதனால் ஒரு சில விஷயம் நிறைய விஷயம் சொல்கிறதுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்றேன். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்கழி மாதம் முப்பது நாள் நான் கோயிலுக்கு போகிறதுனால ஒரு முடிவு எடுத்துக்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன் தம்பிங்க, சொந்தக்காரங்களாம் துணிமணிலாம் எடுத்து கொடுத்தேன். எல்லாரும் போனாங்க, நான் கார் வாங்கி விற்றா கிஃப்ட்டு தரேன், அது தரேன், இது தரேன்னு சொல்லிட்டு. எனக்கு சொந்த பந்தம் பார்த்தா என் அண்ணன் தம்பிங்க யார் பார்த்தா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். ஏன் சொல்லல, இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வர இருபத்தஞ்சாந்தேதியிலேருந்து வர பதினஞ்சாந்தேதிக்குள்ளே இரநூத்தி போன மாதம் சொ போன வருஷம் சொன்னால் இரநூத்தி ஒரு வண்டி விற்றேன். இரநூத்தம்பது வண்டி விற்கணும்னு நான் ஏம் பண்ணிக்கிறேன். நான் கரெக்டாக இருபத்தஞ்சாந்தேதியிலேருந்து வர மாதம் பொங்கல் வரைக்கும் பதினஞ்சாந்தேதிக்குள்ளே இருபத்தஞ்சி இரநூத்தம்பது வண்டி விற்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அண்ணனுக்கு வேஷ்டி சட்டை, எங்கள் அண்ணிக்கு, எங்கள் தங்கச்சிக்கு எல்லாம் வரவங்க குடும்பத்தோடு வரவனுக்கு வேட்டி சட்டை புடவை, ஒரு கார் வாங்கலுக்கு ஒரு புடவை வேஷ்டி தரலான்னு ஆசைப்பட்றேன். கொடுக்கலாம் இந்த வருஷம் எல்லாம் கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன். நான் போன வருஷம் கிஃப்ட்டு கொடுத்தேன், இந்த வருஷம் கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன். அந்த இரநூத்தம்பது வண்டிக்கும் எல்லாருக்கும் தரேன். ரெண்டு பேரும் அக்காவும் அண்ணியும் வந்தானா புடவை வேஷ்டி, அண்ணனுக்கு மட்டும் வந்தேன்னா வேஷ்டி சட்டை கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன். ராம்ராஜ் வேஷ்டி சட்டைகள் அருமையாக தரப்போகிறேன். நச்சுன்னு இருக்கும். கூட ஒரு ஸ்வீட் பாக்ஸு, வண்டி வந்து எடுத்துன்னு போகிறவங்களுக்கு நல்லா சந்தோஷமாக பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். வர இருபத்தஞ்சாவதுலேருந்து இந்த மாதம் இருபத்தஞ்சாவதுலேருந்து வர மாதம் பொங்கல் அதுக்குள்ளே எல்லாருமே என்னுடைய வேட்டி சட்டை எடுத்து கொடுத்து வீட்டில் சந்தோஷம் விட்டு பொங்கல் ஜாலியாக கொண்டாடணும்னு ஆசைப்பட்றேன். அட்டகாசமாக பாருங்கள், நிறைய வண்டி வருது, சொல்கிறேன் பார்த்துங்க. சென்ட்ரா சில சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன் பாருங்கள். அட்டகாசமாக இனோவா பாருங்கள். நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க இந்த வண்டியை. ஒரு நாலு நாளைக்கு முன்னே அவங்களுக்கு சிபில் செட் ஆகலை. பணத்தை கண்ணில் காட்டுங்க, கஸ்டமர் வரட்டும், முன்ன பின்ன பேசி தரேன். ஏன்னா ஏழு லட்சம் சொல்லி ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்லி ஆறு ஐம்பது சொல்லி ஆறு நாற்பதுக்கு அட்வான்ஸ் ஆன வண்டி. பணத்தை கண்ணில் காட்டுங்க, முன்ன பின்ன பேசி தரேன்.
நான் என்னால் எவ்வளோ பண்ண முடியும்னு கெட்ட கெட்ட பண்ணி தரேன். வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த டாடா சுமோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. இன்றைக்கி இன்னொன்று ஒரு விஷயமா சொல்கிறேன் பாருங்க, எல்லாம் அதிரடி ஆஃபரில் நிறைய கம்மி கம்மியாக விலை கொடுக்க போகிறேன், கம்மியாக கொடுக்க போகிறேன். அதனால் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இதுலேருந்து இருபத்தஞ்சாயிரலேருந்து எல்லாருக்கும் எனக்கு மனசப்பட்ட விலை கம்மி கம்மியாக கொடுத்துன்னு போக போகிறேன். நம்ம முக்கியமான விஷயம், என்னுடைய இடத்துல வந்து வீடு இது போட்டேன், போர் போட்டேன். போர் போட்டு அதோட வீடியோ வந்து இன்னிலேருந்து ஒன்று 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 அப்டேட் ஆகும் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். இந்த டாடா சுமோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுங்க சார். ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு யாரா தந்துட்டு சார் பார்க்கலாம். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு டாடா சுமோ பத்து பேர் போற வண்டியா, மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாயா எல்லாம் தூக்கி போட்ட சமா ஜம்முன்னு போற வண்டியா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு நான் மட்டும் தான் தர முடியும். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கு சொல்றேன். எல்லாம் தர சார், எத்தும் போ சார், கம்மி கம்மியா தர போறேன் பாருங்க. இந்த பண்டு வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட் ஓனர் பத்துனா ரெண்டு ஓனர், டீசல். நீங்க வர்றீங்க நான் தர்றேங்க. அட்டகாசம் வண்டி பாருங்க, சீப் அண்ட் பெஸ்ட்ல பாருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ரூபாய் சொன்னிருந்தா ஒரே முக்கால் சொல்லியிருந்தா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஒன்னு அறுபத்தஞ்சா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு நான் தர்றேங்க. எத்தனை ரூபாய் சார்? ஒன்னு ஐம்பத்தஞ்சு. எத்தனை ரூபாய் சார்? அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரு சார். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து ரெண்டு ரூபாய் ஆக்கினேன். அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சா, வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு பதினாலு ரெண்டு ஓனர் யாருன்னா கொடுத்துட்டு பாருங்க, நான் தர எடுத்துன்னு போங்க. இந்த டஸ்டர் பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு. ஃபர்ஸ்ட் நாலே கால் லட்சம் நாலே முக்கால் லட்சம் சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ண, நாலு ரூபாய்க்கு சொன்னா நாலு ரூபாய் கிடையாது, மூணு எண்பது கிடையாது, மூணு எழுபத்தஞ்சு கிடையாது, மூணு அறுபத்தஞ்சு கிடையாது, வெறும் மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சா நான் சொல்றேன். கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு, எப்படியா பணத்தை கண்ணில் காட்டுங்க. தரேன் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி தரேன். டஸ்டரு டீசல் வண்டி நல்லா இருக்கும், A C power steering power window central நல்லா இருக்கும். கிட்ட வாங்க, லோன் நாலு லட்சம் வாங்கலாம். அடுத்து பாருங்க, டிசைர் பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், வெறும் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர். டிசைர் பாருங்க, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு யாருன்னா கொடுத்துட்டு போகலாம். மூணே கால் லட்சம் மூணு கம்மி கம்மியாக திரும்ப சார். இந்த வண்டி பாருங்க சார், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் ஒரு ரூபா சொல்லியிருந்தேன், தொண்ணூத்தஞ்சு ஆக்கினேன், தொண்ணூறு ஆக்கினேன், வெறும் எண்பத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிறேன். கிட்டவா பணத்தை கண்ணில் கட்டு, எண்பது ரூபாய்க்கு நான் தரேன் சார். எத்து சார் எண்பது ரூபாய்க்கு சூப்பர் வண்டி, கெட்ஸு உண்டாய் கெட்ஸு எத்தனை போ சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒம்போதுலேருந்து பதினொன்று register, single owner, A C power steering power window சென்ட்லாக்கா, வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொன்னா, ஒன்று பாஞ்சு சொன்னா, ஒன்று பத்து சொன்னா, ஒரு ரூபாய்க்கு தரேன் சார். எத்தனை போ சார்? ஒரு ரூபாய்க்கு தரேன் சார். இந்த டாடா சுமோ பாருங்க, டிஏ இன்ஜின், ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், ஒன்று அறுபத்தஞ்சு பண்ணலாம். டிஏ இன்ஜின் நல்லா இருக்கும் வண்டி.
இந்த வண்டி பாருங்க, எஸ்டிஎம் டீசல் பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு டீசல் வண்டி ஒரு லட்ச ரூபாய்க்கு தரலாம் சார். இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, நான் வந்து அன்னதானம் பண்ணேன், நாலு பேருக்கு உதவி பண்ணுறேன். இன்றைக்கி வந்து லோ பட்ஜெட்டுன்றது அடமொழி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வச்ச பேர் தான் லோ பட்ஜெட் சரவணன் சொல்லிட்டு. இன்றைக்கி ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட வந்து, சரணண்ணா இன்றைக்கி low budget Saravanan, low budget low budget நான் வச்சு எல்லாம் நாங்கள் பண்ணுறோம், எல்லாருமே நல்லா போயின்னுதுண்ணா, எந்த ஒரு குறையும் நல்லா இருக்குண்ணா, நீ செய்கிற மாதிரியே வழிமுறையாக நானும் பண்ணுறேண்ணா. இதை சொல்ல சொல்ல கேட்க சொல்ல அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இன்றைக்கி லோ பட்ஜெட் சரவணன் பேர் வந்ததுக்கு இந்த தமிழ் தமிழ்நாடு ஃபுல்லாக பட்டி தொட்டிலாம் எல்லாம் பரவிது லோ பட்ஜெட்னு பேர் வந்தாவே. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பண்ண அன்னதானம் நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நேற்று நண்பராக ஒருத்தர் எல்லோரும் அன்னதானம் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சொல்ல சொல்ல சந்தோஷமாக இருக்குது. என்னை சொன்னாங்க, என்ன இதெல்லாம் அன்னதானம் பண்ணி இதெல்லாம் பண்ணி என்னை சொன்ன திட்டினவங்களும் நிறைய பேர் எல்லாம் பேசுகிறவங்க தான். ஆனால் அதோடைய செய்து பார்த்தா அப்படி உணர்வுபூர்வமான ஒரு உணர்ச்சியை வந்துச்சு நான் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவர். அதனால சொல்கிறேன், நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறதுன்னு சொல்லுங்க, நம்ம சம்பாதிக்கிறதுன்னு சொல்லுங்க, சொத்து பத்து எதுக்குமே கிடையாதுங்க, ஜானு வயிற்றுக்கு தாங்க. எப்படியா ஜானு வயிற்றுக்கு தாங்க. செல்போன் எதுக்கு? எங்கன்னா தொலை தூரமாக போகிறதுக்கு பேசுறதுக்கு. நம்ம ஆடை எதுக்கு சொல் போகிற போகிறாங்க சொல் போகலாம், நல்லா போகிறதுக்கு, நம்ம உடம்பு மறைக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே தான். உடம்பு மறைக்கிறதுக்கு வெளியே எங்கன்னா போகிறது ஆடை, செல்போன் இதுக்கெலாம். சார் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன் சார், இந்த நாத்தை பிடிச்ச உடம்புல என்ன இருக்குது? வெறும் பீ மூத்தம் தான் சார் இருக்குது. எப்படிக்குதா? இதான் சார் இருக்குது. இது யாரை போய் கேட்டால் தெரியுமா? தெரியுமா? நம்ம போய் இறந்துட்டாக்கா போய் மார்ச்சலில் போய் பாருங்க, அவனை போய் கத்தியை தரப்பாங்க பாரு ஹாஸ்பிட்டலில், அவனை போய் கேட்டால் தெரியும் நாத்தம் முடிச்ச உடம்பு தெரியுமா? அதனால சொல்கிறது, நம்ம கொஞ்ச கால வாழ்க்கையை நாலு பேர் நல்லது பண்ணிட்டு போ சார். சார் இப்போ கூட சொல்கிறேன் சார், இன்னைக்கு கூட நான் க கடவுளை போய் வேண்டிட்டு வந்தேன் சார், மார்கழி மாதம் போய் இன்னைக்கு வேண்டிட்டு வரேன் சார். எனக்கு சொத்து பத்தை விட எல்லாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக வாழணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நோய் நொடி இல்லாமல் வாழ கற்றுணும். அது ஒன்று தான் போதும் சார், அதே பெரிய சொத்து சார். நம்ம நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்துட்டாவே நல்லா இருந்துடும் சார், நல்லா இருப்போம் சார், நிச்சயமாக நல்லா இருப்போம் சார். இப்போ சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன் சார், பெத்தவங்களை கண் கலங்காம வச்சு காப்பாற்றுறோம், அவன் நூற்றுக்கு நூறு உண்மையாக வாழ்கிறோம் சார், சந்தோஷமாக இருப்போம் சார், நல்லா இருப்போம் சார். அடுத்து பாருங்க, டிரைவர் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, எவ்வளோக்கு தர்றேன்? அஞ்சே கால் இல்லை, அஞ்சு அஞ்சு ரூபாய் கிடையாது, நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு இந்த வண்டியை தர்றேங்க. நாலு தொண்ணூறு எடுத்துன்னு போ சார். இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தொம்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, மாருதி ஜென் எஸ்டிலோ நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோக்கு வெறும் ஒரு லட்சம் ரூபாய் தரேன் சார். எடுத்தும்போ சார். அடுத்து பாருங்க, பதினாலு ரெண்டு ஓனர் இல்லை, ஒரே ஓனரு ஃபோர்டு ஃபியஸ்டா. நேற்று ஒரு வண்டி விற்று கொடுத்தோம் சார் வண்டியை. ரொம்ப சந்தோஷமாக போச்சு அந்த குடும்பம். என்ன சந்தோஷம் தெரியுமா? அடா அடா அந்த முகத்தில் எவ்வளோ தெளிவு தெரியுமா, இன்னும் ஆனந்தம் தெரியுமா? ஒரு வண்டி கொடுத்தேன் நேற்று சார். தொடர்ந்து நாலு வண்டி மூணு வண்டி போயினே சார். நான் மொத்தமாக சேட்டு போட்டு மொத்தமாக வீடியோ அனுப்புகிறேன் சார். ஒன்று ஒன்றா போட முடியல, என்னால் மொத்தமாக போடுறேன். எல்லாம் பாருங்கள், வரவங்க பார்த்து தெரியுமா. இந்த வண்டி பாருங்கள், பதினாலு சிங்கிள் ஓனர். நான் தரப்போகிற அப்படின்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு நாற்பத்தஞ்சு ரெண்டு ஐம்பத்தஞ்சு பண்ணலாம் சார். அட்டகாசமாக பொலிரோ மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா ஓய நாத்தனாரு ஓடுற குத்தியா இடுப்புல குத்தி ஜம்முன்னு ஜம்முன்னு எடுத்து போட்டா சார். யாரா இருக்கு சார்? மாமான்னு சொல்றது யார் தெரியுங்களா? கட்டின மனைவி கிடையாது, என்ன சொந்த பந்தம் யாரும் கிடையாது, மச்சாத்தி தான் சார். அதனால மச்சாத்தி தூக்கி போட்டு ஜம்முன்னு போ சார். லாஸ்ட் வரைக்கும் சாவர வரைக்கும் மாமான்னு கூப்பிடுற ஒரே ஜீவ யாருன்னா மச்சாத்தி தான் சார். எப்படியா மச்சாத்தி. அதனால மச்சாத்தி விட்டுறாதீங்க. அருமையான வண்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி மச்சாத்தின்னு சொல்லலாம், மாமின்னு சொல்லலாம். மாமி சொல்லாதீங்க, மச்சாத்தின்னு சொல்லுங்க, கொழுந்தியான்னு சொல்லுங்க. எப்படியா கொழுந்தியா? யார் யாருக்கு பிடிக்கும் கொழுந்தியா? கை தூக்கும் பார்க்கலாம். நிச்சயமா எனக்கு பிடிக்காது. ஏன்னா எனக்கு மச்சாத்தியே கிடையாது சார். எனக்கு மச்சாத்தியே கிடையாது. அதனால் நல்ல வண்டி பான் தரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு சிங்கிள் ஓனரு, ஒரு ஐயர் வண்டி, நல்லா இருக்க வண்டி. ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொன்னார் சார், அவ்வளோ போவாதுன்னு. அப்புறம் அஞ்சே கால் ஆக்கினார், அஞ்சு ரூபா ஆக்கினாரு. நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிடையாது, நாலு எண்பது கிடையாது, வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி தரேன் சார். யாருன்னா குத்துட்டோம், நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி நான் தரேன் சார். சீப் அண்ட் பெஸ்ட்டில் பணத்தை கண்ணில் காட்டுங்க, தரேன். பதினாலு ரெண்டு ஓனரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பதினாலு சார், பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரக்கு ஐ டென் தரேன். இந்த வண்டி பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஐ டுவெண்ட்டி டீசல், இது அது பெட்ரோல், இது டீசலு. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணே கால் சொன்னேன், மூணு ரூபா ஆக்கினேன். ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிடையாது, ரெண்டு எண்பது கிடையாது, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிடையாது, வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி தரேன் சார். டீசல் எடுத்தும்போ சார். ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு டீசல் வண்டி நான் தரேன், யாருமே தர முடியாது ரேட்டுக்கு. அடுத்து பாருங்க, இந்த ஐ டுவெண்ட்டி பாருங்க, பக்காவாக இருக்க வண்டி. கஸ்டமர் மூணு ரூபா சொன்னார், அப்புறம் ரெண்டே முக்கா ஆக்கினாரு. இப்போ வந்து நேற்று ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டாங்க. அவர் கஸ்டமர்கிட்ட பேசிக்கிறேன், ஓகேனாக்கா முன்ன பின்ன பேசி தரேன். ஏன்னா வியாபாரம் பண்ணணும், பண்ணி கொடுக்குறோம், அதுதான் நல்லா இருக்க வண்டி பார்த்து தரேன்.
இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, அதே ட்ரைபர் தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, யாருமே கொடுக்க முடியாது சார். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மலேசியா, கும்பகோணம், எப்படியா கும்பகோணம், துபாய், யாருமே தர முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு நான் மட்டும்தான் சார் தர முடியும். யாருக்கோசா? என் மக்களுக்கோசா, என் அன்பு செல்வனுக்கோசா, என் அன்பு தெய்வம் சார். சார் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு இருபத்தொன்று யாரா தந்துட்டு சார் பாரு, நான் தர சேர்த்து போ சார். சூப்பர் வண்டி sir. A C, power steering, power window, central lock எல்லாம் சூப்பராக சார். அடுத்து பாருங்க பிரியோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர். நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு மூணே காலாக சொன்னாங்க, மூணு ரூபாய்க்கு கூட சொன்னார். அப்புறம் மூணு ரூபா சொல்லி லாஸ்ட்டாக என்ன பண்ணார், ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறேன், ரெண்டு எழுபத்தஞ்சாயிரம், ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி இந்த வண்டி தரேன் சார். பிரியோ பதிமூணு சிங்கிள் ஓனர் பெட்ரோல் வண்டி, விட்டுறாதீங்க. தெல்ல தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. சாண்ட்ரோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, இன்னைக்கு ரெண்டே கால் லட்சம் ரெண்டு ரூபாய் வித்துனுக்குது. ரெண்டு ரூபாய் கிடையாது, ஒன்று தொண்ணூறு கிடையாது, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சு, வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி நான் தரேங்க. பெட்ரோல் சூப்பர் வண்டி, பெட்ரோல் சார். சாண்ட்ரோ பெட்ரோலு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரேன் சார். அதே மாதிரி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் ஜைலோ பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு மூணே கால் ரூபாய் இன்னைக்கு வித்துக்கிறாங்க. மூணே கால் கிடையாது, மூணு ரூபா கிடையாது, ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்றேன். கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டுங்க, பத்து பேர் போறேன் எத்தும் போ சார், நல்லா இருக்கும். ரெனால்டு பல்ஸு பாருங்க, ரெண்டு ரூபா கேட்குறாங்க, கெட்டவங்க பேசி தரேன் சார். அருமையான வண்டி சார் இது வண்டி, சரியான வண்டி, தரமான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரில் சிங்கிள் ஓனரு, ஃபியட் புண்டோ டீசல் வண்டி, இருபது வரும் மைலேஜ். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் நாலு ரூபா, மூணே முக்கால் ரூபா, மூணாயிரம் ரூபா போயினுக்குது. மூணு ரூபா சொன்னார், ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சா கேட்குறாரு. ரெண்டு அறுபத்தஞ்சு கிடையாது, ரெண்டு ஐம்பத்தஞ்சு கிடையாது, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சா கிடையாது, ரெண்டு முப்பத்தஞ்சு டீசல் வண்டி யாருமே தரேன் நான் தரேன். ரெண்டு முப்பத்தஞ்சு செமையான ரேட்டு, பதினாலு பதினஞ்சு டீசல் வண்டி. ஒரே ஒரு வேலை சார், பேனட்டு மட்டும் பெயிண்ட் மட்டும் அடிச்சு சார், மற்றபடி வண்டி அலாய் வீல்ஸ் ரெண்டு லட்சம் செலவு பண்ணிடுற வண்டி, தரமான வண்டியே. உண்மையாக சொல்கிறேன், நல்ல வண்டி. நீ ஓட்டி பார்த்தனா வானேன்னா சொல்ல மாட்டீங்க. என்கிட்ட ஒரே கோணம் சார், நல்லா இருந்தால் நல்லா கொடு, நல்லா இல்லையா அந்த வண்டி நல்லா இல்லை சொல்லிட்டு வேற வண்டி தூக்க சொல்லலாம் அந்த வண்டி சார். அடுத்து வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர், ரெண்டு owner, Tata Sumo G X A C power steering power window central lock back wiper நாலு டயர் நச்சுன்னு இருக்கும். இன்னைக்கு நாலாயிரம் ரூபா மார்க்கெட்டு, நாலு ரூபாய் என்கிட்ட சொன்னார். நாலாயிரம் ரூபாய் கிடையாது, நாலு ரூபாய் கிடையாது, மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிடையாது, மூணு ஐம்பத்தஞ்சு கிடையாது, மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு நான் தர்றேங்க. எத்தனை போ சார், மூணு நாற்பத்தஞ்சு சொல்றேன். கெட்டவா மூணு முப்பது, கெட்டவா மூணு இருபத்தஞ்சு, கெட்டவா மூணு இருபது ரூபாய்க்கு தரேன் சார். மூணு இருபது சொல்றேன். அருமையான வண்டியை விட்டுறாதீங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன்.
அதாவது மாருதி ஓம்னி சூப்பர் வண்டி. அதாவது வியாபாரத்துக்கு ஒரு இட்லி கடை, ஒரு பரோட்டா கடை நல்லா வைக்கிறது நல்லாயிருக்கும். சிலடி ஒரு தள்ளணுமா நல்லாயிருக்கும். துணி கிணி வியாபாரம் பண்ணால் சூப்பராக இருக்கும் வண்டி. விட்றாதீங்க. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபாய் கேட்டு ரெண்டு ரூபாய் கேட்டால் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரலாம். கெட்ட வாங்க, சரியான வண்டி. பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு. தெல்ல தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள், சரியான வண்டி விட்றாதீங்க. நம்மள எயிட் ஹண்ட்ரடு அது ஓனிஸு கேட்காதீங்க. இந்த வண்டி பாருங்கள், வர்ணா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனரு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு வர்ணா. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணே கால் சொன்னாங்க, மூணு ரூபா சொன்னாங்க. அப்புறம் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சு சொன்னேன், ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சூப்பராக பண்ணலாம். நல்லாயிருக்கும் வண்டி. கிட்ட வாங்க, பார்த்து பண்ணி தரேன். அடுத்து அப்படியே ரொட்டன் திருப்பி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஷிஃப்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு பெட்ரோல் வண்டி. நம்ம த தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க, ரெண்டு ரூபாய் தரலாம். கெட்ட வாங்க, ஒரு ஒன்று தொண்ணூறு ஒன்று எண்பத்தஞ்சு எல்லாம் தெளிவான பாடி, ஷிஃப்ட்டு பெட்ரோல் வண்டி நல்லாயிருக்கும். வர இருபத்தஞ்சாந்தேதி நல்ல மாரி கிறிஸ்மஸ் கொண்டாடணும். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நல்லா ம நல்லா கடவுளை வேண்டிங்க. வர இருபத்தஞ்சாந்தேதி வந்து கிறிஸ்மஸ்ஸு சூப்பராக கொண்டாடணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நியூ இயர் வருது, நல்லா ஜாலியாக இருக்கணும். வர இருபத்தஞ்சி பிறகு போகிற இருபத்தஞ்சி சுபக்ஷமாக எல்லாம் மனசுல நினைவோடு இருக்க மாதிரி நல்ல மாதிரி வாழணும். அந்த ஒரு வருஷத்தை வாழ்கிற வாழ்க்கை வந்து நாலு பேர் நல்லது செய்தோன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு போகணும். இந்த வண்டி பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்ரு இருபத்தொம்பது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பண்ணி தரேன். அடுத்து வா சார். சார் எல்லா வண்டியும் சொல்லிட்டேன். ஒரு முக்கியமான எனக்கு மூணு கனவு நிஜமாக சொல்கிறேன் சார். நான் வந்து முயற்சி எடுக்கிறதுன்றது வேறல, உங்களுடைய ஆசீர்வாதம் தான் சார் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன் சொல்லிட்டேங்களா? முக்கியமாக ரெண்டு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள், நான் இப்போ இந்த மழையிலையும் அந்த தண்ணியிலையும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, சரணண்ணா உங்கள் மனசு போல் எண்ணம் போல் வாழ்க்கையில் வந்து ஒரு இடம் ஒன்று வாங்குவேன்னு கேட்டீங்க. ஆனால் இடம் வாங்கியாச்சு, இடம் கட்டினுக்கிறேன் ஆச்சுங்களா. எனக்கு முக்கியமானதுங்க, எனக்கு இடம் இதெல்லாம் விட எனக்கு முதியோர் இல்லம் கட்டணும் ரொம்ப நாள் ஆசைங்க. பல நாள் கனவுங்க முதியோர் இல்லம் கட்டணும். இப்போ இல்லை, எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் வளர்ந்த முதியோர் இல்லம் கட்டணும். பெரிய இடம் ஒன்று வாங்கி ஒரு எப்படி பார்த்தாலும் என் கணக்கு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் உள்ளே வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு செய்யணும்னு ஆசை. அடுத்து ஒரு இது ஒன்றுங்க, அதாவது கனவு மட்டும் காணாம மட்டும் படிக்காது, கனவு காண வந்து முயற்சி எடுக்கணும்னுவாங்க. அந்த முயற்சி எடுத்துக்கிறேன். முக்கியமாக ஒன்று சொல்கிறேன் பாருங்க, இந்த ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு அடமொழி எடுத்து பட்டி தொட்டி பழைய மாதிரியா ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் புதுசாக கல்யாண மண்டபம் ஒன்று கட்டணும்னு ஆசைப்பட்றேன் சார். கல்யாண மண்டபம் கட்டுறது பெருசு கிடையாது சார். வரவங்களுக்கு எல்லாருக்குமே இலவசமாக அந்த மண்டபத்தில் விட்டு எல்லாரும் கல்யாணம் பண்ணி போகணும்னு எனக்கு ஒரு ஆசை சார். அதனால் பக்கத்துலேயே ஒரு இடம் ஒன்று பார்த்து அதையும் ஏற்பாடு பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். இனிமேல் எங்கே பார்த்தாலும் லோ பட்ஜெட் சரவணன்னு சொல்லிட்டு கல்யாண மண்டபம் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். அதுவும் அடுத்து ஆரம்பிக்க போகிறேங்க. ஏன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர் என்ன சொன்னார், ஆனால் நீங்கள் கூட இருந்து செய்யுங்க, நான் உனக்கு என்ன ஹெல்ப் உதவி நான் பண்ணுறேன்னாரு. அடுத்து பாருங்க லோ பட்ஜெட் டீ ஸ்டால் அடுத்து கலக்க போகிறேன் பாருங்க. இங்கே இல்லை, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, மதுரை எல்லாத்துலையும் பாருங்க. அங்கங்கே பிரான்ச் தொடங்க போகுது. Low budget stall, low budget tea stall எவ்வளோக்கு? மூணு ரூபாய்க்கு. எவ்வளோக்கா? சாதாரண ஒரு பாட்டிங்க ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுத்து அவார்டு வாங்கிருதுங்க. எவ்வளோ? மதுரை சேர்ந்த ஒரு பாட்டி ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுத்து பேர் வாங்குச்சு. சார் காசு பணம் நிற்கல சார், நம்ம என்ன போல சார். இனிமே வந்து பாருங்க, ராணிப்பேட்டை வந்தாவே ஒரு இடத்துல பிரான்ச்சில் மூணு ரூபாய் டீ கடை எங்கன்னா நம்ம லோ பட்ஜெட் சரவணன் கடை கடை மட்டும்தான் அப்படின்றோம். மூணு ரூபாய் டீ கடை போடுறேன் சார். என்னடா இது என்ன வேற சார், நம்ம நினச்சது நடக்கணும் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நடக்க போகிறோம் பாருங்க. இது எங்கே போனாலும் சரி, மதுரை, சேலம், கோயம்புத்தூர், தேனி, கம்பம் எங்கன்னா போட்டோம் ஒரு ஒரு பிரான்ச் இறங்கி போச்சு. ஏன்னா இன்னைக்கு ஒரு அடமொழி பேர் ஆச்சு லோ பட்ஜெட் சரவணன்னு சொல்லிட்டு அந்த லோ பட்ஜெட் பேர் வச்சு லோ பட்ஜெட் எல்லாம் பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். பண்ணிட்டோம். எல்லாருக்கும் ஃப்ரீயாக இலவசமாக தரலான்னு ஆசைப்பட்றேன் சார். யாருன்னா கொடுத்துட்டு சார் டீ மூணு ரூபாய்க்கு நான் தரப்போகிறேன். என் கடை முதல்ல ஆரம்பித்து என் கடைக்கு முன்னே முதல்ல லோ பட்ஜெட் டீ கடை வச்சு என் கடைக்கு முன்னே வைக்கலான்னு ஆசைப்பட்றேன். மனசார வாழ்த்துங்க, நல்லா இருப்போம் சார். சார் அந்த ஒரு ரூபா வந்து டீ செலவாட்டுது, ஒரு ரூபா வந்து மக்களை போய் சேர்த்தேன் சார். நல்லா இருக்கட்டும் சார். பணம் சம்பாதிச்சல கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா பண்ணிட்டு பண்ணி ஒரே ஆசை சார். காசு பணத்துக்கு நான் ஆசையே கிடையாது சார். எனக்கு எல்லாம் நல்லா இருக்கணும் சரிங்களா, சந்தோஷமாக இருக்கணும், வரவங்களுக்கு எல்லாம் செய்யணும். நம்ம இடத்த கட்டிட்டேன். அவங்களுக்கு ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இடம் பொறுத்து நல்லா ஃபென்சிங் போட்டு நூல் கட்டி போர் போட்டாச்சு. அதில் வந்து இடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லெஃப்ட் சைடு கட்டலாமா ரைட் சைடு கட்டலாமான்னு யோசனை பண்ணோம். வரவங்களுக்கு கை கால் கழுவி பக்கத்துலேயே வந்து படுக்கெடுத்து ரெஸ்ட் ரூம் போகணும். புதுசாக ரூம் கா கட்டுறேன். அது வந்து ரைட் சைடு நான் ஆசை வச்சுக்கிறேன் நான். ரைட் சைடு கட்டலாமா, முன்னே ஈசானி மூலை போடலாமா, குபேர மூலை போடலாம், வெளியே போட்டு நீங்கள் ஒரு கமாலில் ஒரு சொல்லுங்கள். சரவணண்ணா நீ எங்கே செய்தால் நல்லா இருக்கணும் மனசார வார்த்தனாலும் சரி தான், இங்கே வெயின்னு சொன்னால் செய்தான். ஏன்னா நான் எல்லாத்தையும் இடத்தெல்லாம் வீடியோ போடுறேன் பாருங்கள். ஒன்று ஒன்றா ஸ்டெப் ஸ்டெப்பாக நடக்கணும். நல்லா இருப்பேன் சார். இப்போது சொல்கிறேன் சார், எப்போ சொல்கிறேன் சார், என்னால் வந்து நல்லா வாழ்ந்தோன்னு இருக்கேன். என்னை போய் நம்பி கெட்டு போகணும்னு யாரும் இருக்கக்கூடாது சார். எனக்கு ஒரே குணம் தான் சார். இதை பாருங்கள், இன்றைக்கி அன்னதானம் பண்ணேன், இதெல்லாம் சொல்லக்கூடாது, வீடியோ போடக்கூடாதுன்னாங்க. இன்றைக்கி அதே வார்த்தை வீடியோ போட்டு நாலு பேர் அன்னதானம் பண்ணுறாங்க. என்ன மாரி செய்கிறாங்களா, சந்தோஷம் சார். அவ்வளோதான் சார். எனக்கு அதான் சார் ஒரே ஆசை. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும் சார். இன்னைக்கு பார்த்தா எவ்வளோ தெரியுமா? எழுபத்தஞ்சு லட்சம் சார். இன்னைக்கு வெற்றி தொட்டுட்டேன் சார். சார் எழுபத்தஞ்சு லட்சம் சந்தாதாரர்கள் சார். எப்படி இருக்கும் பா.
எழுபத்தஞ்சு லட்சம் பார்வையாளர் இருக்காங்க. கிட்டத்தட்ட உன்னப்பா எவ்வளோ பன்னெண்டாயிரம் பேர், எவ்வளோ பன்னெண்டாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. காரு எப்படியா காரு குழு குழுமுல தேர்ந்தெடுத்து போடுறேன், வெறித்தனமாக அடிக்க போடுறேன் பாருங்க. ஒரு ஏழையான ஏழைப்பாழ மக்களுக்கு போய் அந்த காரை சேரணும்னு ஆசைப்பட்றேன். வட்டம் அந்த இருக்கிற இந்த கமாண்ட்ஸில் எவ்வளோ பேர் நீங்கள் கமாண்ட்ஸ் பண்ணுறீங்களோ, லைக்ஸ் போடுறீங்களோ, இதை வச்சு தான் நான் தீர்மானம் பண்ண போகிறேன். பண்ணி அந்த பேருங்களை எல்லார் பேரும் எழுதி வச்சுக்கிறேன் நான். யார் யார் பேர், அந்த ஊர், அந்த ஃபோன் நம்பர் கொஞ்சம் ஆட் பண்ணி போடுங்க எல்லாருமே. தயவுசெய்து சொல்கிற பாருங்க, உங்கள் பேர், அந்த ஊர், கீழே ஃபோன் நம்பர் மூணு பேர் ஆட் பண்ணி போடுங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நான் நோட்டில் எழுதி வச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எழுதிக்கிறேன். இதில் கொஞ்சம் சேர்ந்துச்சுனாக்கா இல்லாதவங்க பேர், மாமூலாக பண்ணுறவங்க பேர் எழுதிக்கிறேன். புதுசாக யாருன்னா பண்ணால் அவங்க பேரில் எழுதி வச்சுனாக்கா நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணலான்னுக்கிறேன். நம்ம காரு அதுக்குள்ளுமே எனக்கு ஒரு ஆசை வந்துடும். இந்த ரெண்டு லட்சம் சர்ப்ரைஸ் வந்து கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு இதுக்கு கரெக்டாக கனெக்ஷன் வந்துச்சுனாக்கா அங்கே நேரம் பண்ணி பெருசாக முதல்ல ஓப்பன் முதல்ல கார் ஃப்ரீயாக தரலான்னு ஆசைப்பட்றேன். விடு சார், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். கட்டின மனைவியை பத்திரமா பார்த்துங்க, அப்பா அம்மாவை பத்திரமா பார்த்துங்க, அண்ணன் தம்பியை பத்திரமா பார்த்துங்க, சந்தோஷம் வாழுங்க. கொஞ்ச கால வாழ்க்கை. நல்லா சொல்கிறேன் பாருங்க. பெத்த தாய் தப்புன்னு அடிக்கடி பேசுறேன்னா இன்றைக்கி நடந்த ஒரே ஒருத்தர் காலைல கோயிலுக்கு போயிட்டு இறங்கி வரேன். ஒரு அப்பா பிள்ளைக்கு சண்டை நடந்தாலும் நான் அப்பா அப்பா அம்மா சொத்து பற்றிலாம் கேட்கல, எனக்கு சொத்து பார்த்து அவங்க போ பேர பிள்ளைங்க தான், எனக்கு அதே பெரிய சொத்துன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. விடாதீங்க, ரொம்ப பேச விரும்பலை. அதனால் நீங்கள் வாங்க, கண்டிப்பாக எல்லோரும் காரு விலையை கம்மியாக தரப்படும், சிறந்த முறையில் தரப்படும், விலை கம்மியாக தரப்படும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் எப்படியா பெட்ரோல் ஏசி போட்டா சில்லு இருக்கா, வண்டி பார்த்தா செம கும்முன்னு இருக்கும். லோ பட்ஜெட் சரவணன், சரவணி சரவணன். நன்றி, வணக்கம் சார். பாருங்க, இதில் வந்து முக்கியமான விஷயம்னாக்கா திருச்செந்தூர் கோயிலேருந்து எனக்கு வந்து ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் இருந்தார். திருச்செந்தூர் சேர்ந்து கோயில் அடிவாரத்தில் இருக்கார். எனக்கு ஃபோட்டோ ஒன்று கொடுத்தாரு. சூப்பராக இருக்குங்களா, நல்லா இருக்குங்களா? அவர் எனக்கு வந்து பணம் இது பண்ணார். பார்த்துட்டு நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு அருமையாக திருச்செந்தூர் ஃபோட்டோ. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு அடி அகலம் மூணு அடி நீட்டு. இந்த கடைக்கு வைங்க ஆஃபீஸ் சொல்லிட்டு. இன்னொன்று என் கடையை ஓப்பன் பண்ணிட்டோம்னு சொல்ல போகிறது இல்லை, நிறைய வந்து வரும் பொழுது அது நிறைய வந்து செய்யணும் கிஃப்ட்டுங்க. எனக்கு கடவுள் ரொம்ப பிடிக்கும் சார், ரொம்ப அதிகமாக. எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே சரி, பெரியவங்களை வச்சுட்டு மதித்து வரவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும் சார். மெயினாக ரொம்ப நாள் ஆசை சார், இந்த முருகன் அருளால் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய இது இருக்குது. ஆசையை விட நம்ம உழைப்பு நிறையா இருக்கணும். உழைப்பை நம்புங்க.
அதே பாருங்க, நம்முடைய முயற்சி வந்து இது பண்ணக்கூடாது. முயற்சி முயற்சி அடையான்னு நிகழ்ச்சி அடையான்னு சொல்லுவாங்க. நல்லா முயற்சி எடுங்க. நம்மளால் கார் வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, அந்த எண்ணமே வே இருக்கக்கூடாது. நம்மளால் எதுவுமே சாதிக்க முடியும். சாதித்து வாழ்ந்தா சத்திரியா அப்படி சொல்லிட்டு வாழ கற்றுங்க, நல்லாயிருக்கும். எப்பயும் சொல்கிற பாருங்க, விட்டு கொடுக்காதீங்க, தைரியமாக வாழ கற்றுங்க. யாருக்கிட்டையும் பணம் இல்லை, காசு இல்லை, எதில் கவலைப்படாதீங்க. எல்லா வீட்டிலும் பீரோ இருக்கும், பீரோ இல்லையா சரவணன் நம்பியாங்க, எல்லாருக்கும் கார். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார், கார் வாங்கி நான் தரேன் சார், விட்டாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண தான் வீடியோ லைவாக வரும். இதோட இடம் பட்ட வேலூர் டு சென்னை போகிற பைப்பா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நன்றி, வணக்கம் சார். பாருங்க, நம்மளது இடம் மட்டும் அடிச்சாச்சு, நல்லா அடிச்சாச்சு. இன்னைக்கு மணிகார் வந்து எல்லாம் அளந்து நம்ம இடத்த தேவையான பண்ணிட்டாங்க. இதுக்கு அடுத்து பில்டிங் கட்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல் கட்டாயமாக போர் போட ஆரம்பிச்சிட்டோம். போர் போடுறாங்க. ஜேசிபி மட்டான இது அது இது அடுத்து அடுத்துன்னு ஒவ்வொரு ஒவ்வொன்றா இனிமேல் வீடியோ அப்டேட் ஆகினே இருக்கும். எந்த லெவலுக்கு போய் நிற்கிது இடம். முதல்ல வந்து இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி சார் மெயினாக நீங்கள் வந்தாங்க, நல்லா தாகத்துக்கு தேவை தண்ணி. முதல் தண்ணி வந்து கரெக்டாக பண்ணி பண்ணிவிட்டு உங்களுக்கு தான் ரூம், ஆஃபீஸ் ரூம் கட்டுறோம் அடுத்தது. அதுக்கு அடுத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ரூம் ஒன்று கட்டுறோம். இந்த இடத்துல கட்ட போகிற ரூமு. இங்கே வந்து நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு சூப்பராக குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து கார் வாங்கணும் நம்மகிட்ட.